பாவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது, பாவங்களை அறிக்கையிடாமல் இருக்கின்ற பொழுது, பாவங்களை விட்டு விலகாமல் இருக்கின்ற பொழுது அது நம்மை அழிவுக்கு இட்டுச் செல்லும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் பதினேழாவது வாரத்திலே சனிக்கிழமையிலே மாதத்தினுடைய இரண்டாம் நாளிலே இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது, நாம் பாவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது, பாவங்களை அறிக்கையிடாமல் இருக்கின்ற பொழுது, பாவத்தை விட்டுவிடாமல் இருக்கின்ற பொழுது அது நம்மை அழிவுக்கு இட்டு செல்லும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு தெளிவாக விளக்கம் தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. முதலாவதாக இன்றைக்கு குறுநில மன்னன் ஏரோது பாவத்தை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் இருந்தார். இதை ஏரோது தன் தவறான உறவை, தன் சகோதரனின் மனைவியுடன் வாழும் பாவத்தை அறிந்தும் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. யோவானின் சத்திய வார்த்தைகள் குறுநில மன்னன் உள்ளத்தில் தாக்கினாலும் மனதளவில் ஒப்புதல் இல்லாத ஒரு மனநிலை பார்க்கிறோம். இது எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடும் என்று பார்க்கின்ற பொழுது, நாம் நம் பாவத்தை செய்து கொண்டிருந்த போதும் இதுதான் வாழ்க்கை என நியாயப்படுத்த முயற்சி செய்வது. உண்மையை ஒருவர் சொன்னால் கூட நம் அகங்காரம் அதை ஏற்க மறுக்கக்கூடிய மனநிலை. இரண்டாவது, பாவங்களை அறிவித்து அறிக்கையிடாத மனநிலை. ஏரோது திருமுழுக்கு யோவானை மரியாதை செய்தாலும் அதற்கு பதிலாக பாவத்தை ஒப்புக்கொண்டு மனமாற்றம் செய்யவில்லை. இதை மார்க்கு ஆறாம் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. யோவானின் வார்த்தைகள் ஏரோதின் உள்ளத்தில் உரைத்தன. ஆனால் அவர் பாவத்தை வெளிப்படையாக நான் செய்தேன் என்று ஒப்புக்கொள்ளவில்லை. ஏற்கனவே செய்த பாவத்தை ஒழித்து வைக்க மனதளவில் முயற்சி செய்தார். இது நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி தாக்கத்தை ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, இது பெரிய பாவம் இல்லை, அவரும் இப்படி செய்தார், நான் தவறாகவே நடந்தேன் என்று தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டு பாவத்தை உணர்ந்தும் அதை குறித்து மனம் மாறாத ஒரு மனநிலையை நாம் பார்க்க முடியும். மூன்றாவதாக, குறுநில மன்னன் ஏரோது பாவத்தை விட்டு விடாத மனநிலை. ஏரோதியாவின் கேள்விக்கு பதிலாக ஏரோது யோவானை கொல்வதை தீர்மானித்தார். சத்தியத்தின் மீது வெறுப்பும் தன்னலமும் மேலோங்கின என்று மத்தேயு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. யோவானின் வார்த்தையை தவிர்த்து வைக்க பாவத்துடன் தொடர விரும்பினார். பாவத்திலிருந்து விலகாமல் பாவம் பேசும் குரலாகிய திருமுழுக்கு யோவானை அழிக்க முயற்சி செய்தார். பாவத்திலேயே அரணாக வாழ ஆசைப்படுகிறார். மன திரும்புதல் இல்லாமல் அவருடைய வாழ்வில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது நம்முடைய வாழ்விலே எப்படி ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, நாளை என்ன பார்க்கலாம், இப்போ நம்ம மனமாற்றம் வேண்டாம் என்று கூறி பாவத்தை தொடர்ந்து அனுபவிக்க நினைப்பது, பாவத்தின் வழியை விட்டு விலகாத எண்ண என் மனப்பான்மை, இவையும் நம்மை அழிவுக்கு இட்டுச் செல்லும் என்பதை இந்த மூன்றாவது பாவத்தை விட்டு விடாத மனநிலை நமக்கு விளக்கம் தருகிறது. ஏரோதின் பாவமிகு மனநிலையின் விளைவாக என்ன நடந்தது என்று சொன்னால், யோவானை கொண்டபின் அந்த பயம், அமைதி இல்லாத மனம், இயேசுவை திருமுழுக்கு யோவான் உயிர்த்தெழுந்தவர் என்ற எண்ணம், தவறான பயமிகு எண்ணம் ஆகியவை இவரின் உள்ளத்தில் ஆட்சி செய்தன. பாவம் மனதை மோசமாக மாற்றும், மனம் வறுமையாகும், பயம் பிடிக்கும், உண்மை புரியாது போகும். இவ்வாறு நடக்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்விற்கு அழிவை ஏற்படுத்தும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் குறுநில மன்னன் ஏரோதனுடைய வாழ்வை மாற்ற வேண்டும் என்றும் நினைத்தார். அவர் தன்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக அவர் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடவில்லை. மூன்றாவதாக பாவத்தை விட்டுவிடவில்லை. எனவே திருமுழுக்கு யோவானை முற்றிலுமாக அழிக்க முயற்சித்தார். இதே போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே நாம் பாவங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஒரு சில நேரங்களிலே தவறான பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் ஒருவர் ஒருவர் தன்னுடைய குற்றம் குறைகளை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை. அதன் காரணமாக என்ன ஆகிறது, இருவருக்கும் இடையே பிளவுகள் ஏற்பட்டு விவாகரத்து என்று சொல்லி பிரிந்து போகக்கூடிய ஒரு மனநிலை உருவாகிறது. எப்பொழுது நாம் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்கின்றோமோ அப்பொழுது அங்கே ஒற்றுமை, அன்பு, அமைதி, சமாதானம் உருவாகிறது. அதே போலவே நாம் பாவங்களை அறிக்கையிடுவதில்லை. நாம் செய்த பாவங்களை அறிக்கையிடாமல் இருக்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் பலவிதமான துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்து விடுகிறது. அதைத்தான் இறைவாக்கினர் எசாயா நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் பாவங்கள் தான், உங்கள் குற்றங்கள் தான் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள உறவை பிளவுபடுத்தியுள்ளன. அப்போது நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்யக்கூடிய குற்றங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்களை அறிக்கையிடாத மனநிலை கடவுளுக்கு நமக்கு இடையே பிளவை ஏற்படுத்தி அழிவை நோக்கி பயணிக்க செய்யும். அதே போலவே இறுதியாக பாவத்தை விட்டுவிடாத மனநிலை. நாம் செய்யக்கூடிய குற்றங்கள் பாவங்கள் நமக்கு தெரியும். நாம் அதை மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அது நம்மை அழிவுக்கு ஏற்படுத்தும். எனவே நாம் இந்த சூழ்நிலையை மாற்றி நாம் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்வோம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம், பாவத்தை விட்டுவிட்டு வாழ்வோம். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது நாம் உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக வாழக்கூடியவர்களாக, இறையாட்சியின் விழுமியங்களை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக மாற முடியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.